அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான சங்கையான இஸ்லாமிய மொதல் மாதமாகிய புத்தாண்டாகிய முஹர்ரம் மாதத்திலே 14வது தினத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். லேசான முறையிலே ஷஹீதுடைய அந்தஸ்து பெறக்கூடிய வழிமுறைகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். நம்ம ஏற்கனவே நம்ம அமல் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஷஹீதுடைய அந்தஸ்து இருக்கிறது, மர்த்தபா இருக்கிறது ஒரு நெய்யத்தோடு நம்ம செய்தோம்னு சொன்னால் ஷஹீதுடைய கூலி அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லேசான முறையிலே ஷஹீதுடைய நன்மை அல்லாஹ் அதில் வைத்திருக்கிறார். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய எல்லா கல்வி ஞானத்தையும் அதிகமான முறையிலே கற்று அதனுடைய அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தால் புரிவான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من تمسك بسنتي عند فساد أمتي فله أجر شهيد أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தான வழிமுறையிலே அது ஷஹீதுடைய மர்த்தபா இருக்கிறது என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். மன் தமஸ்ஸக பி சுன்னத்தி இந்த ஃபசாதி உம்மத்தி, என்னுடைய உம்மத்து ஃபித்னாக்கள்ல ஃபசாதில் இருக்கின்ற பொழுது எவர் ஒருவர் என்னுடைய சுன்னத்தை அறிந்து அதை அமல் செய்கின்றார்களோ அவர்களுக்கு ஃபலஹு அஜ்ரு ஷஹீத், அவங்களுக்கு ஷஹீதுடைய நன்மைகள் கிடைக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சொல்கின்ற பொழுது, வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத், போர் காலங்களில் இறந்தோனவங்களை நீங்கள் இறந்து விட்டார்கள் என்று நீங்கள் சொல்லாதீங்க. அவங்க இறக்கவில்லை, மாறாக அவங்க உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ரிசுக்கு அல்லாஹ் அளித்துக் கொண்டிருக்கிறான்.
அப்படிப்பட்ட ஷஹீதுடைய மருத்தவா, ஷஹீதுடைய அந்தஸ்து சுவனவதியிலே அவங்களுக்கு எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் அப்படியே சொர்க்கம் டைரக்டாக அவங்க போய்விடுவாங்க. எந்த கேள்வியும் அந்த ஷஹீதுடைய அந்த கூலிக்கு, ஷஹீதுடைய அந்த மரணத்துக்கு, சோதாக்களுக்கு, ஷஹீதானவங்களுக்கு எந்த கூலியும் கிடையாது, எந்த கேள்வி கணக்கும் கிடையாது. அவங்க நாளை சுவனத்தை எப்படி இருப்பாங்க? பச்சை கிளி அந்த அந்த வடிவத்தில் அவங்க சொர்க்கத்தை உல்லாசமாக சந்தோஷம் மெய் மறந்து அல்லாஹ்வுடைய பாதுகாப்போடு அவங்க என்ன செய்வாங்க? அவங்க வந்து பறந்து அவங்க என்ஜாய் செய்து கொண்டிருப்பாங்க. அவங்க சந்தோஷமான வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அவங்களுடைய அந்த சுவனம், சொர்க்க சுவனத்திலே என்றென்றும் காலாகாலம் அவங்க சந்தோஷமான துள்ளி திரிந்து பறந்து விளையாடி கொண்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த மர்த்தபா தான் அந்த ஷஹீதுடைய அந்த கூலி, ஷஹீதுடைய மர்த்தபா. அப்படிப்பட்ட அந்த ஷஹீதுடைய அந்தஸ்து நாமும் சில சுன்னத்தான செயல்களை எடுத்து நம்ம நியத்தை வச்சு நம்ம செய்கின்ற பொழுது நமக்கு ஷஹீதுடைய மர்த்தபா கிடைக்கும். நாளை மறுமையிலே ஷோதாக்குடைய கூட்டத்தை நாமும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வனுக்கு கேட்காம சொர்க்கத்துக்கு போய் அந்த பச்சை கிளியை போன்று பறவையை போன்று நம்ம எல்லாம் சந்தோஷமா விளையாடி பறந்து சென்று கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட சுவனவதி அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா அந்த அந்த அவங்கள கூப்பிட்டு அவங்கள அழைத்து கேட்பாங்க, என்ன நினைக்கின்றீர்கள்? அவ்வளோ சந்தோஷமா சுவனத்திலே சுற்றி திரிந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த சுகதாக்கிடத்திலே அல்லாஹ் வினவுவான், என்ன உங்களுக்கு தேவை, என்ன வேணும்? மன் தமஸ்ஸ ஹல் தஹ்சௌன ஷைஆ, நீங்க என்ன உங்களுக்கு என்ன வேணும்? அவங்க கேட்கும், அவங்க சொல்லுவாங்களா, அல்லாஹ்வே எங்களுக்கு மறுபடியும் நாங்கள் உலகத்துக்கு போய் நாங்கள் யுத்தம் செய்து எங்களுடைய ரத்தங்களை சிந்தி நாங்கள் ஷஹீதாகி மறுபடியும் இந்த நன்மை அடைய வேண்டும், மறுபடியும் நாங்கள் உலகத்துக்கு போகணும், மறுபடியும் நாங்கள் யுத்தம் செய்யணும், எங்கள் உயிரை தீனுக்காக வேண்டி நாங்கள் உயிரை தியாகம் செய்யணும், மறுபடியும் நாங்கள் எங்களுக்கு இந்த நன்மை கிடைக்கணும், இதுதான் எங்களுக்கு ஆசைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான சுகதாக்குடைய அந்தஸ்து பெறுவதற்குண்டான நம்ம வழிதான் நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு நம்ம தெரியாமல் அந்த வேலைகளை செஞ்சுட்டே இருப்போம். உதாரணமாக இரவு நம்ம என்ன செய்கிறோம்? படுக்கைக்கு செல்கிறோம். இரவு படுக்கைக்கு செல்கின்ற பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? பெட்ஷீட்டுகளை நம்ம என்ன அதை தட்டுகிறோம், அதை சுத்தம் பண்ணுகின்றோம், தலகாணிகளை எடுத்து சுத்தம் பண்ணுறோம். இந்த மாதிரி சுத்தம் பண்ணி தான் நம்ம படுக்கிறோம். அப்போ அதே வேளையில் இது நபி அவங்களுடைய சுன்னத்து என்று கருதி விட்டு நம்ம வந்து அந்த போர்வையெல்லாம் எடுத்து உதறி அந்த தலகாணியெல்லாம் சரி செஞ்சு சுத்தம் செய்து நம்ம அந்த நேரத்தில் இது நபியுடைய சுன்னத்தாக இருக்குது என்று நினைச்சு செஞ்சோம்னு சொன்னால் ஷஹீதுடைய கூலி கிடைத்துவிடும். இதுதான் நம்முடைய அந்த செயல்முறைகள். நம்ம என்ன செய்யணும்? நியத்தை நம்ம வந்து வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக நம்ம என்ன செய்கிறோம்? தண்ணீரை குடிக்கிறோம். பிஸ்மில்லா என்று சொல்லி அந்த தண்ணீரை பார்த்து விட்டு உட்கார்ந்து விட்டு 3 மெடல் தண்ணீரை அப்படியே பார்த்து பார்த்து குடிப்பது. இது இப்படி தான் நம்ம குடிக்கிறோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வழிமுறை என்று நினைத்து கொண்டு நம்ம உட்கார்ந்து கொண்டு பிஸ்மி சொல்லி 3 தடவை மெடல் மெடலாக 3 மெடலாக தண்ணீர் குடித்தோம் என்று சொன்னால் அது ஷஹீதுடைய கூலி அல்லாஹ் நமக்கு தந்து விடுகின்றான். நாம ஒருத்தருக்கு ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறோம். ஃபோன் பேசிகிட்டு இருக்கின்ற பொழுது நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, உங்கள் வியாபாரமெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? ஏதோ பரவாயில்ல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால நலமாக இருக்கிறேன், நலமாக இருக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ் என்று நபியுடைய சுன்னத்தான அந்த நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் விசாரணை பேசிய பொழுது நம்ம அல்லாஹ்வை சுதித்து நம்ம சொல்கின்ற பொழுது அது நபியுடைய சுன்னத்தாக மாறுகிறது. அது ஷஹீதுடைய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குகிறார். இதுதான் நம்ம ஷஹீதுடைய கூலி. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்படி ஒரு லேசான ஒரு வழிமுறை நமக்கு தந்திருக்கிறான். நம்ம என்ன செய்கிறோம்? அதை நம்ம புரிஞ்சிருக்காம நம்ம சரியான முறையில் அதை செயல்படுத்தாமல் என்ன செய்கிறோம்? அது வீணான முறையை நம்முடைய நன்மையெல்லாம் இழந்துக்கிட்டு வர்றோம். இன்னும் நம்ம உதாரணம் சொல்ல போனால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு என்ன செய்கிறோம்? நல்ல முறையில் ஒது செய்கிறோம். ஒது செஞ்சதுக்கு பிறகு நம்ம என்ன செய்கிறோம்? 3 தடவை சூரத்து கதிர், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்ற சூறாவை நம்ம ஓதிடுவோம். 3 தடவை ஓதுனா ஊத்திய அல்ஃப ஷஹீத், 1000 ஷஹீதுடைய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ இமாம் பெருமக்கள் கிதாபில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அப்போ நம்ம வந்து என்ன செய்யறோம்? அழகான முறையில் ஒது செஞ்சு முடிந்த உடனே சின்ன சூறா தான் சூரத்து கதிர், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல், எல்லோருக்கும் மனப்பாடம் உள்ள அதிகமாக நோவு மாசத்துல ஓதக்கூடிய சூறா தான் சூரத்துல் கதிர். அது 3 தடவை ஓதணும் என்று சொன்னால் என்ன நன்மை? 100 ஷஹீதுடைய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம அறிந்து புரிந்து நம்ம செயல்படுத்தணும். நம்ம உதவி செஞ்ச உடனே நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடாது. 3 தடவை சூரத்து கதிருடைய சூறாவை 3 தடவை நம்ம ஓதிவிட்டோம் என்று சொன்னால் ஏராளமான எவ்வளோ அல்ஃபு ஊத்திய அல்ஃபு ஷஹீத் 100 சுஹதா கூடிய நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அதே போல சூரத்து ஹஸ்ருடைய அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய கடைசி 4 ஆயத்து, லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐதஹு ஹாஷியன் முத்தஸத்தியன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். அதை ஓதிட்டே இருக்கிறோம்.
அந்த ஓதிட்டே இருக்கிற போது அந்த நாளிலே நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த கதா கதிர் முடிந்து நம்ம இறந்து விட்டோம் என்று சொன்னால் சுஹதா கூடிய பட்டியலை அல்லாஹ் எழுதுவா என்று நம்ம இமாம் பெருமக்கள் அதிகம் செய்து வைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட அழகான அந்த ஆயத்துகளை ஓதுவது, சூரத்து ஹஸ்ருடைய கடைசி 4 ஆயத்துகளை ஓதுவது, அது மாதிரி சூரா யாசீனை ஓதுவது. சூரா யாசீனை நம்ம ஓதிட்டு இருக்கிறோம். அந்த நாள் நமக்கு அல்லாஹ்வுடைய ஏகல்ல மௌத்து வந்து விட்டதுன்னு சொன்னால் சுஹதா கூடிய அந்தஸ்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை எழுதி விடுகின்றான். அப்போ அந்த சுஹதா கூடிய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லேசான முறையிலே நமக்கு வைத்திருக்கிறான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது மன் தமஸ்ஸக லி சுன்னதி இந்த ஃபசாதி உம்மதி, என்னுடைய உம்மத்துகளே ஃபசாதுடைய காலகட்டத்திலே, ஃபித்னாக்குடைய காலகட்டத்திலே சுன்னத்தை எடுத்து செய்யக்கூடியவங்களுக்கு பலகு அஜ்ரு ஷஹீத், அவங்களுக்கு ஷஹீதுடைய மருத்தவா அந்தஸ்து கூலி அவங்களுக்கு கிடைக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகின்றார். அல்லாஹ் சொல்கின்றான், அவங்க வலா தஹ்சபன்னல்லதீன குத்ரு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, நீங்க அவங்க தீனுடைய மார்க்கத்திலே போர் செஞ்சு அவங்க உயிரை தியாகம் செஞ்ச அவங்களை இங்க அவங்க வந்து என்ன விட்டாங்க, மௌத்தாய் விட்டார்கள் நீங்க நினைக்காதீங்க. அவங்க மௌத்தாவுடைய ஹயாத்தாக உயிரோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்க அறிய மாட்டி அவங்களுக்கு நம்ம உணவுகளை வழங்குகிறோம். அவங்க சொர்க்கத்திலே கிளியை போன்று, பச்சை கிளியை போன்று உருவத்திலே அவங்க சொர்க்கத்திலே அவங்க உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வழிமுறை தான் நம்ம எல்லாம் என்ன செய்கிறோம், சுன்னத்தான வழிமுறையிலே தொப்பியை அணிவது, தாடி வைப்பது, சுன்னத்தான முறையிலே நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அஸ்ஸலாம் சொல்லுவது, சுன்னத்தான இந்த ஃபசாதுடைய காலகட்டத்திலே, குழப்பமான இந்த காலகட்டத்திலே, சண்டை சச்சரவான கடைசி காலகட்டத்திலே நம்ம எல்லாம் ஒவ்வொருத்தர் ஒருத்தரும் சுன்னத்தான வழி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சுன்னத்துகளும் பேணி நம்ம செய்கின்ற பொழுது, நினைத்து நினைத்து அந்த செயலை செய்கின்ற பொழுது இது சுன்னத்தான செயல். வலது காலத்தில் செருப்பு நம்ம அணியுமா, வெளியே போகும்போது துவா ஓதுறோமா, இது சுன்னத்தான துவாவாக இருக்கிறது. வலது கையில் எடுத்து தண்ணீர் குடிக்கிறோமா, சுன்னத்தான நபியுடைய வழிமுறையாக இருக்கின்ற நினைத்து நினைத்து செய்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சுஹதா கூடிய கூலியை தருகிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருத்து. அப்படிப்பட்ட அழகான முறையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லுநர் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்த புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.